Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு 12 ராசிக்குண்டான தெய்வ பரிகாரங்களை நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இதில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுமே இந்த நம்ம கொடுத்த அந்த பரிகாரங்கள், தெய்வ பரிகாரங்கள், அதாவது நீங்கள் எத்தனையோ கோவிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு ஒரு ராசிக்குண்டான தெய்வம்னு கூட ஒன்று இருக்கு இல்லையா? அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு பயன் பெறுங்க. 12 ராசிக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 12 ராசிக்குமே ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு நாள் உங்களுக்கு வரும். அந்த ராசிக்காரர்கள் இந்த பரிகாரத்தை, தெய்வ பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்தது விருச்சிக ராசிக்கு உண்டான தெய்வ பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு தான். இவங்க விநாயகர் வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க வீட்டு அருகிலேயே விநாயகர் இருப்பாங்க. அப்போது விநாயகர் இருக்காங்கன்னா எங்கே விநாயகர் இருக்காரோ அவங்கள வந்து ஒரு 9 முறை சுற்றுவது, 11 முறை சுற்றுவது, அன்றாடம் விநாயகருடைய வழிபாடை வந்து இவங்க வச்சுக்கணும். வீட்டில் கூட விநாயகர் ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே விநாயகரை வச்சுருப்பாங்க. விநாயகரை வச்சுட்டு கூட இவங்க அவங்களுக்கு அதுக்கு அபிஷேகம் பண்ணாமல் மற்றவங்க தான் அபிஷேகம் பண்ண வைப்பாங்க. அப்படி இல்லாமல் இவங்களே அபிஷேகம் பண்ணணும். பண்ணிட்டு அன்றாட இந்த விநாயகர் வழிபாடை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை அங்கே கொடுக்கும். அடுத்தது திருச்செந்தூர் முருகர் வழிபாடு. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு எப்போ முடியுதோ ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, உங்களால் முடிஞ்சால் 3 மாதம், முடிஞ்சால் 1 மாதத்துக்கு, இப்படி அவரவர்கள் வசதிக்கு ஏற்ப திருச்செந்தூர் வழிபாடு கட்டாயம் நீங்கள் செய்யணும். திருச்செந்தூருக்கு போயிட்டு வரணும். இது அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதஞ்சலி முனிவர் வழிபாடு. பதஞ்சலி முனிவர் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அங்கே ராமேஸ்வரம் நினைக்கிறேன். பாருங்கள், அது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள். அங்கே போயிட்டு பதஞ்சலி முனிவர் வழிபாடு பண்ணுறது கூட இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை இங்கே கொடுக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு தெய்வங்கள். இப்போ நம்ம சொல்லிட்டு வந்த அத்தனை ராசிக்குமே அவங்களுக்குன்னு உண்டான தெய்வங்கள்னு இருக்கும். அதைத்தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. இந்த தெய்வங்களை பிடிச்சி நீங்கள் வழிபடும் போது உங்கள் தடைகள் சுத்தமாக நீங்கும். நீங்கிட்டு உங்களுக்கு தடைகள் நீங்கினா தானே முன்னேற்றம் வரும். அப்போ இந்த தடைகளை நீக்கிறதுக்கு தான் இந்த தெய்வ வழிபாடை உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கோவிலுக்கு வந்து வேல் வாங்கி கொடுக்கலாம். அது வெளியில் வாங்கி கொடுக்குறவங்க உங்களுடைய சௌகரியம் எப்படி வசதியோ அது, இல்லை அட்லீஸ்ட் ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வேல் ஒன்று வாங்கி கொடுக்கறது. வாங்கி கொடுக்க முடியலன்னு சொல்கிறவங்க தவிர்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால் முடியலன்னா கட்டாயம் நீங்கள் அதை தான் பண்ணணும்லாம் ஒன்றும் கிடையாது. வசதி இருந்தால் வேல் வாங்கி கொடுக்கறது கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம், அல்லது சின்ன வேல் வாங்கி இவங்க வீட்டில் வச்சு கூட வழிபாடு பண்ணலாம். இந்த விருச்சக ராசிக்கு வேல் வழிபாடும் வருது அப்படின்லாம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களில் ஒவ்வொரு பரிகாரமே ஒவ்வொரு ராசிக்காரர்கள் செஞ்சு பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.